அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் ஈது பெருநாள் அன்று கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்தான வழிமுறைகளை படிக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரக்கத்து பொருந்திய ஈது பெருநாளுடைய எல்லா சௌபாக்கியங்களையும் எல்லா மக்களுக்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து அருள்வானாக. ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈது பெருநாள் கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்தான வழிமுறைகள். ஒன்றாவது, அதிகாலையில் நேரமாக எழுந்து குளித்து புது ட்ரெஸ்ஸுகளை இருக்கக்கூடிய அழகான ஆடைகளை அணிய வேண்டும். இரண்டாவது, நறுமணம் பூச வேண்டும். ஈதுகாவிற்கு அதிகாலையிலேயே செல்ல வேண்டும். தொழுகைக்கு செல்லும் முன் பேரித்தம்பழம் அல்லது ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு செல்லும் முன் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுத்துவிட்டு பள்ளிக்கு செல்ல வேண்டும். பெருநாள் தொழுகை ஈதாவிற்கு சென்று போய் தொழுக வேண்டும். ஈதாவிற்கு ஒரு வழியில் சென்று சென்றுவிட்டு மற்றொரு வழியில் திரும்பி செல்ல வேண்டும். நடந்த வண்ணமாக தக்பீர் ஓதி கூடிய முறையிலே நாம் செல்ல வேண்டும். பேசிக்கொண்டு செல்லக்கூடாது, விளையாடக்கூடாது.
நல்ல முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த ஈது பெருநாளுடைய வெகுமதிகளை நாமெல்லாம் அடைவதற்கு தக்வாவான முறையிலே தக்பீர் சொல்லிக்கூடிய விதத்திலே நல்ல அழகான முறையிலே நாம் சொல்ல வேண்டும். சொந்த பந்தங்கள் பார்க்கின்ற பொழுது சலாமை சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் முசாஃபா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஈது பெருநாளுடைய எல்லா நன்மைகளையும் தொழுவக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்த புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.